அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார், சிறு தொடக்கு பெருந்தொடக்கு சம்பந்தமாக. பெருந்தொடக்கை பொறுத்தவரை எங்களுக்கு தெரியும், அதாவது வந்து இந்திரியம் வெளியாகக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அது எந்த ஒரு வழிகளாகவும் இருந்தாலும் அது பெருந்தொடக்காக கருதப்படும். அதற்காக வேண்டி குளித்துக் கொள்ள வேண்டும். அது குளிப்புக்கான ஒரு சட்டம் இருக்கிறது, எங்களுக்கு தெரியும். அதாவது பெருந்தொடக்கிலிருந்து ஒருவர் மீள வேண்டுமாக இருந்தால் அவர் குளித்துக் கொள்கின்ற போதுதான் அந்த பெருந்தொடக்கிலிருந்து அவர் மீண்டு கொள்கிறார். சிறுதொடக்கை பொறுத்த வரைக்கும் சிறு தொடக்கு வந்து சாதாரண வேலைகளில் எங்களுக்கு ஏற்படலாம். உதாரணமாக நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் வந்து செய்யக்கூடியதெல்லாம் அது சிறு தொடக்காக இருக்கும். ஆனால் அதை நாம் நீரை கொண்டு சுத்தப்படுத்துகிறோம். சாதாரணமாக சாதாரணமாக வந்து மல சலம் கழிக்கின்ற போதெல்லாம் நீரை கொண்டு சுத்தப்படுத்துகிறோம். ஆனால் அது எப்போது அது தூய்மையானதாக ஆ அதாவது ஆக்க வேண்டும் என்று சொன்னால் தொழுகை என்ற ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற போதுதான் நாங்கள் அதிலே உல அக அதாவது ரெண்டு விதமான சுத்தமும் செய்ய வேண்டும். உதாரணமாக ஒருவர் வந்து தொழ வேண்டும் என்று சொல்லி நிலப்பாடு இருந்தால் முதலில் உழு செய்வார். அப்போ உழு செய்கிற போது ஏலவே வந்து அவர் வந்து சிறுதொடக்கில் இருந்து அவர் சுத்தமாக இருந்திருப்பார். உழுவை செய்கிற போது அவர் அகச்சுத்தம் அல்லது புறச்சுத்தம் என்ற இரண்டு விடயங்களையும் தொழுகைக்காக தயார் நிலையில் இருப்பார். இந்த சிறு தொடக்கு வந்து எப்போது அவருக்கு முறிவடையும் என்று சொன்னால் அவருக்கு வந்து காற்று போவது அல்லது மலசலம் கழிப்பது போன்ற விடயங்கள் ஏற்பட்டால் அந்த சிறு சொடக்காக அது மாறும். அது சிறு சொடக்காக மாறி அதற்கு மீண்டும் வந்து அவர் உழு செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஒன்று இருக்கும். ஆனால் சாதாரண வேளைகளில் வந்து உதாரணமாக மலசலம் கழிப்பது, அதே போன்று காற்று பிரிவதற்கெல்லாம் நாங்கள் உழு செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சாதாரணமாக நாங்கள் கழிக்கூடுவோம். அப்போ சட்டம் எப்போது வரும் என்றால் தொழுகைக்காகவும் அது உழுவோடு சம்பந்தப்பட்ட விடயங்களுக்காகவும் மாத்திரம்தான் இது சட்டமாக இருக்கும். ஆனால் பெருந்தொடக்கை பொறுத்த வரைக்கும் அவர் சாதாரணமாக அவர் பெருந்தொடக்காளி ஆகிவிட்டால் தொழுகை இல்லாத ஒரு சூழலிலும் வந்து அவர் அதிலிருந்து சுத்தமாகிட வேண்டும். இப்போ அந்த தொழுகைக்காக வேண்டித்தான் அவர் சுத்தமாக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர் வந்து சாதாரண வேளைகளிலும் அவர் சுத்தமாக ஆகிவிட வேண்டும் அந்த பெருந்தொடக்கிலிருந்து என்பதைத்தான் இந்த பெருந்தொடக்கு அந்த சிறுதொடக்கு என்று சொல்லக்கூடிய சட்டத்தின் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக.